நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
தேனியில் மூன்றாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு மாபெரும் இலவச மருத்துவ முகாம் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். தேனி எடமாள் பகுதியில் இருக்கும் ஜீவா கிளினிக் இதன் மூன்றாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு மாபெரும் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த மருத்துவ முகாமில் இலவச மருத்துவர் ஆலோசனை, இலவச இரத்த அழுத்தம் மற்றும் சர்க்கரை பிளட் சுகர் பரிசோதனை, ரூபாய் மூன்றாயிரம் மதிப்புள்ள எலும்பு அடர்த்தி பரிசோதனை, தேவைப்படுவோருக்கு இரத்த ஓட்டம் சரிபார்ப்பது என பத்திற்கும் மேற்பட்ட சிகிச்சைகள் பொதுமக்களுக்கு இலவசமாக மருத்துவ பரிசோதனை செய்யப்பட்டது. இந்த பரிசோதனை முகாமானது டாக்டர் சங்கர்நாத் அவர்கள் தலைமையில் மூன்றுக்கும் மேற்பட்ட டாக்டர்கள் மூலம் பொதுமக்களுக்கு பரிசோதனை செய்யப்பட்டது. இந்த முகாமில் இருநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
சங்கர்நாத். நான் நான் எலும்பு முறிவு அறுவை சிகிச்சை மருத்துவர். நான் ஜீவா ஆர்த்தோ கிளினிக். என்னோட மூன்றாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு இங்கே வந்து நாங்கள் இலவச மருத்துவ முகாம் பொதுமக்களுக்காண்டி பண்ணுறோம். இதில் வந்து ஃப்ரீயாக வந்து சுகரு, ப்ரெஷர் செக் பண்ணுறது, அந்த போன் மினரல் டென்சிட்டி சொல்கிற எலும்பு ஸ்கேன் பண்ணுறது, ப்ளஸ் வந்து பெரிஃபரல் நியூரோபதி ஸ்கேன், இதெல்லாம் வந்து ஃப்ரீயாக பண்ணுறோம். இது மட்டும் இல்லாமல் ரத்த குழாய் டாக்டர் ப்ளஸ் மனநலம் மற்றும் போதை மறுவாழ்வு டாக்டரும் இந்த முகாமில் கலந்துருக்காங்க. ஸோ மக்கள் வந்து இதை வந்து அனைவரும் வந்து பயனடைஞ்சுக்க கேட்டுக்கொள்கிறேன். லாஸ்ட் டைம் வந்து அஹ், பண்ணும்போது மோர் தென் டூ ஹண்ட்ரட் வந்தாங்க. இந்த டைம் வந்து அதை விட அதிகமாகவே வந்து மக்கள் வந்து கலந்துட்டு இருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ ஒவ்வொரு வருஷமும் வந்து எங்கள் கிளினிக் ஆரம்பித்த அந்த அக்டோபர் டுவெண்ட்டி சிக்ஸ் அன்னைக்கு வந்து இந்த கேம்ப் வந்து ரெகுலராக கண்டக்ட் பண்ணுறோம். நன்றி, thank you.